அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் ரூப்ரிக் வந்து DISCIPLINE. அது என்ன DISCIPLINE அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒழுக்கமான கட்டுப்பாடான மனநிலை. இது ரொம்ப அழகான ரெண்டு சப் ரூப்ரிக் பா இருக்குது. ஒன்று வந்து ஈஸி டு DISCIPLINE, ரொம்ப எளிமையாக ரொம்ப இலகுவாக அவங்க ஒழுக்கத்துக்கோ கட்டுப்பாடுக்கோ வந்துடுவாங்க. அதில் ஒரே ஒரு மருந்து நேட்ரம் மியூரியாட்டிக்கம். இதில் ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாண்ட் ஆஃப் டிசிப்ளின்லையும் இந்த நேட்ரமூர் தான் இருக்கும். ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்ளக்கூடியதுலையும் நேட்ரமூர் தான். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போலாரிட்டியில் அவங்க ஒழுக்கமாகவும் இன்னொரு போலாரிட்டியில் ஒழுக்க கட்டுப்பாடு இல்லாமையும் இருப்பாங்க. அவங்க ஆரம்பத்தில் ஒரு ஒரு மனிதர்கிட்ட ஒரு லவ் அஃபெக்ஷன் ஏற்படுது அப்படின்னா, அந்த ஒன் டு ஒன் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப பாண்டிங்காக அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த விஷயம் எப்போ அறுபட்டு போகுதோ அப்போ என்ன ஆகும் கேட்டிங்க அப்படின்னா, அந்த மேரிடு மேன் கூட ஒரு லவ் வச்சுக்கிறது, இல்லை தன் தனக்கு லாயலாக நடந்துக்கக்கூடியவங்க கூடய செக்ஸ் வச்சுக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு நியதி ஏற்படுத்திக்கிடுவாங்க. ஏன்னா அந்த மியூரியாட்டிக் எலமெண்ட் வந்து எப்படியாவது அந்த நேட்ரம் எலமெண்ட்டை, அதாவது அதுக்கு ஒரு எலமெண்ட் தான் அதில் அவுட்டர் லேயரில் இருக்கும். இது நீங்கள் ஸ்கால்டன் படிக்கும்போது நீங்களால் புரிஞ்சுக்க முடியும். முக்கியமாக இந்த வாண்ட் ஆஃப் டிசிப்ளின்லையும் நேட்ரம் மியூரியாட்டிக்கம் இருக்கும், ஈஸி டு டிசிப்ளின்லையும் நேட்ரம் மியூரியாட்டிக்கம் இருக்கும். அதனால் மறந்துடக்கூடாது, நீங்கள் ரூப்ரிக் எடுக்கும்போது ஏமாந்துடக்கூடாது, சரிங்களா? அடுத்து இந்த வாண்ட் ஆஃப் டிசிப்ளினில் பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டு மருந்துகள் இருக்குது. ஒன்று வந்து ஆர்சனிக்கம் ஆல்பம், இன்னொன்று கல்கேரியா, சரிங்களா? ஸோ DISCIPLINE வந்து நம்ம பயன்படுத்தணும். இப்போ கேஸ் டேக்கிங் நம்ம டீப்பாக எடுக்கும்போது இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இந்த ரூப்ரிக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக பயன்படும். நான் அந்த வாண்ட் ஆஃப் DISCIPLINE பயன்படுத்தி நேட்ரம் மியூரியாட்டிக்கம் கொடுத்து ஒரு பேஷண்ட் ரொம்ப நல்ல சக்ஸஸ், அவங்களுக்கு இருந்தக்கூடிய ரொம்ப வருஷம் இருக்கக்கூடிய அந்த பேக் பெயின் ரொம்ப அழகாக க்யூர் ஆச்சு, சரிங்களா? ஏன்னா அந்த பையன் வந்து ஒரு பைப்போலார் டிஸார்டர் இருக்கக்கூடிய ஒரு பையன். அந்த பையனை வந்து இந்த பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்புறம் இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த பேக் பெயினும் இதாச்சு, அந்த ரிலேஷன்ஷிப்பும் கட்டாச்சு. ரொம்ப அழகான இம்ப்ரூவ்மெண்ட் அது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி யார் கூட வேணாலும் தன்னோட ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிற தன்மை வந்து நேட்ரம் மியூரியாட்டிக்கம் இருக்கும். அதற்கு காரணம் இந்த ஏற்கனவே இருந்த இருக்கக்கூடிய அந்த லவ் பிரேக்கப்னால அந்த மாதிரி ஒரு தன்மை ஏற்படும், சரிங்களா? ரைட். அடுத்து டிஸ்கம்ஃபர்ட். அது என்ன டிஸ்கம்ஃபர்ட்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ரூப்ரிக் வந்து டிஸ்கம்ஃபர்ட், ஒரு அசௌகரியமான மனநிலை. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு விதமான ஒரு அசௌகரியம், டிஸ்கண்டென்டட், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் ஃபீலை தான் நம்ம டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்கிறோம். சில பேருக்கு குளித்ததுக்கப்புறம் ரொம்ப அசௌகரியமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு பைசோஸ்டிக்மா ஒற்றை மருந்து.
என்னென்னா பைசோஸ்டிக்மா வந்து இந்த தண்ணி, அருவி, மலை இந்த மாதிரி தண்ணி சம்மந்தமான விஷயங்களை பார்த்தா அது அசௌகரியமாக உணரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா discomfort after chill sorry chill during, இல்லைன்னா ரொம்ப குளிர்ச்சியின் போது ரொம்ப அவங்களுக்கு வந்து அசௌகரியமாக உணர்வாங்க. மற்ற அந்த சில்லி ரெமடிஸும் ஃபீல் பண்ணும். அதில் அதிகமாக ஃபீல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சனிக்கம் ஆல்பம். அடுத்து discomfort knows not what to do with himself அப்படின்னா என்ன தனக்கு பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு அந்த அசௌகரியத்தின் போது என்ன என்ன தனக்கு வேணும், என்ன தனக்கு பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு புரியப்படாது. இதுக்கு ஸ்டானமெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. சில பேருக்கு சாப்பிட்டதுக்கு பின்னாடி அசௌகரியமாக உணர்வாங்க. அதில் என்னென்ன மருந்துகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Baryta aceticum, Bryonia, Clematis, iodum, oleander, petroleum, phosphoric acid, Senega, zincum metallicum போன்றவை. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டின்னருக்கு அப்புறம், நான் இரவு உணவுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணாங்கன்னா முக்கியமான மருந்து வந்து பார்த்திங்கன்னா அயோடமும் ஜிங்கம் மெட்டாலிக்கம். சில பேருக்கு ஃபாரினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாடில் ஊறுகாய் செஞ்சுருப்பாங்க, fist pickle pick after pickled fish, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். அதுக்கு கெலாடியம் ஒற்றை மருந்து. நம்ம ஊரில் அந்த மாதிரி மீன் ஊறுகாய் எத்தனை பேர் சாப்பிட்றாங்கன்னு தெரியல எனக்கு. அந்த மீன் ஊறுகாய் சாப்பிட்டதுக்கு பின்னாடி அவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் கெலாடியம் யோசிக்கலாம். அடுத்து டிஸ்கம்ஃபர்ட் ஹீட் டூரிங், ஒரு வெப்பத்தின் போதோ இல்லை காய்ச்சலின் போதோ அவங்க ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணாங்கன்னா அதுக்கு ரெனன்குலஸ் பல்போசஸ் ஒற்றை மருந்து. டிஸ்கம்ஃபர்ட் வித் செக்ஸுவல் டிசையர், அவங்களுக்கு ஒரு பால் எண்ணம், பால் உணர்ச்சி எண்ணம், செக்ஸுவல் ஆசை அதிகமாகி அது அது கூட சேர்ந்து டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணாங்கன்னா அதுக்கு ஆன்டி க்ரூடு ஒற்றை மருந்து. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆன்டி க்ரூட் வந்து ஒரு எமோஷனலான மருந்து, ஒரு சென்டிமெண்டல் லவ் இருக்கக்கூடிய மருந்து. ஆனால் அதில் செக்ஸுவல் டிசையரும் சேர்ந்துருக்குதுன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்து டிஸ்கம்ஃபர்ட் ஆஃப்டர் வாக்கிங், நடந்து போனதற்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு அசௌகரிய நிலை உணர்தல். இதுக்கு அர்ஜென்டம் மெட்டாலிக்கமும் காஸ்டிக்கம் இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து டிஸ்கன்சர்டட் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன டிஸ்கன்சர்டட் அப்படின்றதுக்கு டிக்ஷனரி மீனிங் பார்த்தீங்கன்னா it is a state of unsettled or to disturb and upset the composure or progress of something. அதாவது ரொம்ப எளிமையாக ஒரு தமிழில் சொல்லணும் அப்படின்னா ஒரு குழப்பமான அமைதியற்ற நிலை, ஒரு அன்செட்டில்டாக ஒரு ஒரு விதமான ஒரு எண்ணத்தில் ஒரு தெளிவற்ற தன்மையில் இருப்பாங்க. இது கென்ட்ரப்பட்டியில் பார்த்தீங்கன்னா இக்னேஷியா ஒற்றை மருந்தாக கொடுத்துருப்பாங்க, மிக முக்கியமான ரெமடியாக கொடுத்துருப்பாங்க கென்ட்ரப்பட்டியில். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் கென் இது இக்னேஷியா மருந்து வந்து லொகானேசியே ஃபேமிலியை சேர்ந்த ஒரு மருந்து. அது கூட சேர்ந்தா நக்ஸ்வாமிக்கா, ஜெல்சீமியம், ஸ்ட்ரிச்சினம் எல்லாமே இருக்கும். இதில் அதோட தீம் அதை பார்த்தீங்கன்னா சடன் அன்எக்ஸ்பெக்டட் ஷாக், இதுதான் அதோடைய சென்சேஷன். அந்த மாதிரி இப்போ ஒரு இக்னேஷியா நம்ம எதுக்கு கொடுக்குறோம்? இப்போ ஒரு திடீர்னு ஒருத்தவங்க இறந்துடுறாங்க, அப்போ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரீஃப், சடன் கிரீஃபுக்கு முக்கியமான மருந்து. அப்போது இந்த குழப்பமான அமைதியற்ற நிலையில் யாராவது இருந்தாங்கன்னா இந்த டிஸ்கன்சர்டட் அப்படின்ற ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்துங்க. அது கூட சேர்ந்து மற்ற இரண்டு மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா புரோமியம் அண்ட் ஓசோன் இரண்டு மருந்துகள் இருக்குது. இதுக்குரிய கிராஸ் ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா chaotic, confounding, objects and ideas, அடுத்து கன்ஃபியூஷன் ஆஃப் மைண்டு, அப்புறம் மிஸ்டேக்ஸ். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் DISCIPLINE பயன்படுத்தியோ, டிஸ்கம்ஃபர்ட் பயன்படுத்தியோ அல்லது டிஸ்கன்சர்டட் பயன்படுத்தியோ பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, ஏதாவது எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.